Salem G A Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டுமனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் தாங்கள் விற்பனை செய்ய இருக்கும் நிலங்களின் பேரில் அவசர பண உதவி தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு வீட்டு மனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே அமைஞ்சிருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டம் ஓமலூர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. ஓமலூர்லேருந்து பெரமச்சூர் வழியாக முத்துநாயக்கன்பட்டி போகிற மெயின் ரோட்டில் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் பெரமச்சூருங்கிற ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டிலேருந்து ஒரு இரநூத்தி ஐம்பது அடி தூரத்தில் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டிலேருந்து ஐந்தாவது வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. வீட்டு மனை பிரிவில் இருபத்தி மூணு அடி அகலத்தில் தார் ரோடு போட்டிருக்காங்க. வீட்டு மனை மொத்தம் மூவாயிரத்து முப்பது சதுரடிகள் கொண்டது. தெற்கு பார்த்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. தெற்கு வடக்கா அறுபத்தி ஒரு அடி நீளமும் கிழக்கு மேற்கா ஐம்பது அடி அகலமும் கொண்ட வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. சுற்றியும் நிறைய வீடுகள் இருக்குது. தண்ணீர் வசதி, மின் இணைப்பு வசதியெல்லாம் சுலபமாக கிடைக்கக்கூடிய பகுதி. வேகமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்ற பகுதி. நல்ல செம்மண் பூமி. விலை பார்த்தோம்னா ஒரு சதுரடி நிலத்தோட விலை ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விலை இறுதியானது கிடையாது. விலை பேசும்போது செட்டில்மெண்ட்டை பொறுத்து மேலும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வீட்டுமனை பிடிச்சிருந்தா இந்த வீட்டுமனையை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.